SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி இரவு பத்து மணி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரம் நட்சத்திரம் இரவு பத்து மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை, அதாவது பூரம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து விஷ்கம்பம் என்கின்ற யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலை ஒன்பது மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே, அதாவது வாக்கிய பஞ்சாங்க கணிதத்தின்படி இந்த நாளானது ஒரு வைசிரா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. வைசிரா அப்படின்னு சொன்னா வைத்ருதி சார்த்தம். ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வருகிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது வாக்கிய பஞ்சாங்க கணிதத்தின்படி. திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக நேற்றைய தினமே அந்த வைத்ருதி சார்த்தம் என்பது முடிவடைந்து விட்டது என்பதையும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் மதியம் ஒரு மணி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் இரவு ஒரு மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி பதினாறு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்துடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்தோடு முடிவடைந்து விடுகிறது. இதை மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறோம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைனா நம்ம என்ன நினைச்சிருப்போம், சாயங்காலம் நாலரை ஆறு ராகு காலம் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்போம் இல்லையா? இன்றைய தினம் அஞ்சு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் இந்த சூரிய அஸ்தமனம் என்பது நிகழ்ந்து விடுவதால் அதற்கு முன்னதாகவே, அதாவது மாலை நான்கு மணி பத்து நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்தோடு ராகு காலம் என்பது முடிவடைந்து விடுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய யமகண்டம் என்பது மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பத்து நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கார்.
சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம். பகல் பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்துவிட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையினாலுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு வந்து இந்த கிருஷ்ணன் நாமத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிற ஒரு கதையைத்தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் வந்து வெட்டியா ஊரை சுத்தி வந்துட்டு இருந்தானா. எந்த ஒரு வேலைக்கும் போகாம சும்மா உட்காந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கான். அதாவது அவனுக்கு வேலைக்கு சாப்பாடு மட்டும் கிடைச்சிடணும்னு நினைப்பான். ஆனா அதற்குரிய முயற்சிகளை அவன் செய்யவே மாட்டானாம். இப்படி சுற்றி கொண்டிருந்த நேரத்திலே பக்கத்துல ஒரு கோவில்ல ஒரு நாள் ஒரு உபன்யாசம்ங்கிறது நடக்கிறது. அந்த உபன்யாசத்துல பார்த்தோம்னா அந்த உபன்யாசகர் அந்த கிருஷ்ணனினுடைய நாமத்தினுடைய மகிமையை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறார். கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொல்லுங்கோ, வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு கருத்தினை மையமாக வைத்து அந்த கிருஷ்ணனினுடைய நாமத்தினுடைய மகிமையை அவர் சொல்லி கொண்டிருந்தாராம். இதை சும்மா கேட்டுட்டு இருந்த இந்த பையன் என்ன பண்ணா, இறங்கி போய் வீண் வம்புக்காக அவர்கிட்ட கேட்டானாம், நான் கிருஷ்ணனுடைய பெயரை சொன்னா எனக்கு சாப்பாடு கிடைக்குமா, எனக்கு வயிற்றுக்கு சோறு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டானாம். அவர் சொன்னாராம், நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு, உனக்கு வயிற்றுக்கான சோறு மட்டுமல்ல, உனக்கு என்ன தேவையோ உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அந்த கிருஷ்ணனினுடைய நாமமானது உனக்கு சொல்லி கொடுத்து விடும் அப்படிங்கிறத ரொம்ப வலியுறுத்தியே சொல்லி அனுப்பிச்சாராம். இவனுக்கு நம்பிக்கைங்கிறது இல்லை. இவன் வந்து என்ன பண்ணா, நீங்க சும்மா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவர் சொன்னாரே நம்ம சொல்லித்தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனாராம். கொஞ்சம் தூரம் நடந்து போனா ஒரு வனாந்திரமான பகுதிங்கிறது வந்துடுறது. சரி, இங்க உட்காந்து சொல்லி பார்ப்போம். அவனுக்கு என்னன்னா, ஊருக்குள்ள உட்காந்து நம்ம கிருஷ்ண கிருஷ்ணான்னு சொன்னோம்னா நாலு பேர் பார்த்து நம்மளை கேலி பண்ணுவா, நம்ம தான் இதெல்லாம் நம்பிக்கை இல்லாம இருக்கோமே, இருந்தாலும் நம்ம சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக யாரும் இல்லாத இடத்துல போய் உட்காந்து சொன்னோம்னா நமக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கிறதுங்கிறத பார்த்தோம்லாம் அப்படிங்கிற மாதிரி அவன் என்ன செஞ்சானா, ஊருக்கு வெளியே சென்று ஒரு வனாந்திரமான பகுதி, அதுலயும் என்ன பண்ணானா, அங்க ஒரு மரம் இருந்ததா அந்த மரத்து மேல போய் ஏறி உட்காந்துட்டானா. அந்த மரத்து மேல போய் ஏறி உட்காந்துண்டு அங்க உட்காந்து கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணான்னு ஜபத்தை பண்ணிட்டே இருந்தானாம். திடீர்னு பார்த்தா ஒரு வழிப்போக்கனானவன் வந்தானாம் அந்த இடத்துல. அவன் கையில பார்த்தோம்னா சாப்பாடு மூட்டையில வச்சுட்டு இருந்தானா. இவனுக்கு பார்த்தா ஆச்சரியம். இருந்தாலும் இவன் தொடர்ந்து இந்த கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டே இருக்கா வாயால. ஆனா அவன் அங்க என்ன பண்றாங்கிறத, வழிப்போக்கர் என்ன பண்றாங்கிறத பார்த்தானாம். அவன் நல்லா பிரிச்சு வச்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்திருக்கலாம்னு சொல்லி படுத்தானாம். திடீர்னு பார்த்தா அவன் எழுந்து போயிட்டானாம். இவன் எழுந்து போனோடனே, ஆஹா அவன் சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டானே, நமக்கு சாப்பாடு இல்லை போல இருக்கேன்னு சொல்லிட்டு அவன் குனிஞ்சு பாக்குறான். என்ன ஆச்சரியம், அங்க அவன் வந்து அவன் ஒரு சாப்பாடு மூட்டையை மட்டும் பிரிச்சு சாப்பிட்டுட்டு இன்னொரு சாப்பாடு மூட்டையை அங்கேயே வச்சுட்டு இருக்கான். இவன் உடனே ஆஹா நமக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இறங்கி வந்தானா. இறங்கி வரும்போது ஒரு யோசனை வந்துச்சாம், இந்த சாப்பாடு என்னவோ வந்துருச்சுங்க, இது எதேச்சியா கூட வந்திருக்கலாம், இதுவாக வலுக்கட்டாயமாக நம்முடைய வாய்க்கு வந்து சேருகிறதான்னு பார்ப்போமே, தொடர்ந்து நம்ம கிருஷ்ணநாமத்தை சொல்லிட்டு இருப்போமே, என்னதான் நடக்கிறது பார்ப்போம்னு சொல்லிட்டு மறுபடியும் மரத்து மேலே ஏறி போய் உட்காந்து மறுபடியும் கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருந்தானாம். அப்பொழுது பார்த்தோம்னா அங்க ஒரு நான்கு திருடர்கள் வந்து சேர்ந்தார்களாம் அந்த இடத்துக்கு. அந்த திருடர்கள் வந்து உட்காந்து அவருடைய சொத்தை பங்கு பிரிக்கணும், அதாவது திருட்டு போன இந்த திருட்டின்னு வந்தாங்க இல்லையா, சொந்த பங்கு பிரிக்கணும்னு சொல்லி பார்க்கும் பொழுது அங்க ஒரு திருடனுடைய கண்ணுல அந்த சாப்பாடு கண்ணில் பட்டுச்சா. அதை பார்த்தோன்னே இங்க யாரோ இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மேல நிமிர்ந்து பார்த்தா இவன் உட்காந்து கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஜபம் பண்ணிட்டு இருந்தானாம். அவனை பிடித்து கீழே அழைத்து வந்து அவனை கட்டி போட்டுடுறா. கட்டி, ஏன்னா இவன் வந்து ஏதாவது சாட்சி சொல்லிட்டானா இல்லை இவன் வேணும்னே நம்மளை பிடிக்கிறதுக்காக உட்காந்துருக்கான் போல இருக்குன்னு சொல்லி அவனை கட்டி போட்டுட்டு பாக்குறா. அப்ப அங்க ஒரு திருடனுக்கு நல்ல பசி. அங்க பார்க்கும்போது சாப்பாடு மூட்டை இருந்தோடனே அதை எடுத்து சாப்பிட போறா. அந்த நேரத்துல இந்த தலைமை திருடன் சொன்னானா, வேண்டாம், இதுல ஏதாவது விஷம் கலந்து இருப்பான் அவன், நம்ம சாப்பிட்றதுக்காக நம்ம சாப்பிட்டு மயக்கம் போட்டோடனே எடுத்துட்டு போயிடுவான், அதனால முதல்ல அவனை சாப்பிட வைப்போம்னு சொல்லிட்டு கையில எடுத்துட்டு போய் அவனை சாப்பிட வச்சாலாம். அவனும் ஆஹா கிருஷ்ணனுடைய நாமத்தை மனதிற்குள்ளாக நினைத்து கொண்டு, அதாவது வலுக்கட்டாயமா இந்த சாப்பாடு நம்ம வயிற்றுக்கு வரணும்னு நினைச்சான் இல்லையா, அந்த திருடன் என்ன பண்றா, எடுத்து எடுத்து வாயில அப்புறம் இவன் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டானாம். இவன் சாப்பிட்டு முடிச்சு இவனுக்கு ஒன்றும் ஆகலைங்கிறத தெரிஞ்சுண்டு, சரி இவன் நம்மளை மாட்டி விடுறதுக்காக வரல, இவன் சாப்பாட்டுல எதுவும் விஷம் வைக்கல அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அந்த திருடர்கள் சாப்பிட்டு விட்டு அவர்களும் வயிறார உண்டு விட்டு இந்த அவர்கள் கொள்ளையடித்து வந்த சொத்திலே ஒரு பாகத்தை, ஒரு பாகம்னு சொல்றதை விட ஏதோ கொஞ்சம் பணத்தை இவன் கையில கொடுத்துட்டு அவர்கள் கிளம்பி போய்விட்டார்களாம். இப்பொழுது இவனுக்கு அந்த கிருஷ்ணனுடைய நாமத்தினுடைய மகிமை புரிகிறது. நம்ம எதுவுமே பண்ணாம நமக்கு சாப்பாடும் கிடைச்சிருக்கு, கையில கொஞ்சம் பணமும் கிடைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நேரா கிளம்பி வந்து, அதாவது நம்பிக்கை இல்லாமல் சொன்னதற்கே இத்தனை மகிமை இருக்கிறதா அப்படிங்கிறத நினைச்சுண்டு நேரா வந்து அந்த ஆலயத்திற்கு வந்து அங்கே கிருஷ்ணனுடைய சன்னதியிலேயே அங்க இருக்கக்கூடிய உண்டியில் அந்த பணத்தை எல்லாத்தையும் போட்டுட்டு, நான் இனிமேல் உண்மையாக உழைக்க ஆரம்பிக்க போகிறேன், இந்த கிருஷ்ணனுடைய நாமத்திற்கு இத்தனை மகிமை இருக்கிறதே என்று சொல்லி தினந்தோறும் நான் கிருஷ்ண நாமத்தை ஜபம் செய்து கொண்டே இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த நாமத்தை ஜபித்து உண்மையாக உழைத்து உயர்ந்தான் என்பதுதான் அந்த கதை. ஆக நாம் அனைவருமே ஒரு நம்பிக்கையோடு அந்த கிருஷ்ணன் நாமத்தை சொன்னாலே போறோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்துங்கிறது சும்மாவா சொல்லி வச்சிருக்கா? இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இறைவனுக்கு அர்ப்பணம்தான், அவனுடைய அருளால் தான் எல்லாமே அசைகிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். கிருஷ்ணன் நாமத்தை சொல்லுவதால் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.